குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். மழலைப் பருவமும் தந்தையின் மறைவும். எட்டு. வாலாக்களின் பள்ளி. ஜமீன்தாரான லாஹாவின் வீட்டிற்கு முன்புறம் இருந்த பெரிய மண்டபத்தில் பள்ளி நடைபெற்றது. ஜமீன்தாராவால் நியமிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவர் அவர் வீட்டுக் குழந்தைகளுக்கும் கிராமத்திலுள்ள பிற குழந்தைகளுக்கும் பாடம் கற்பித்தார். எல்லோருக்கும் பயன்படுகிற அந்த பள்ளியை நிறுவுவதற்கு லாஹாக்களே காரணமாக இருந்தனர். சத்திராமின் வீட்டிற்கு அருகில் அந்த பள்ளி இருந்தது. காலை மாலை இரு வேளைகளிலும் பள்ளி நடைபெற்றது. காலையில் மாணவர்கள் இரண்டு மூன்று மணி நேரம் கல்வி கற்பர். பின்னர் வீடு சென்று குளித்து சாப்பிட்டு ஓய்வெடுப்பார்கள். மீண்டும் பிற்பகல் மூன்று அல்லது நான்கு மணிக்கு பள்ளி ஆரம்பமாகும். இருட்டும் முன் வீடு திரும்புவார்கள். கதாதரனை போன்ற சிறு பிள்ளைகள் அவ்வளவு நேரம் படிக்க வேண்டியதில்லை. ஆனால் பள்ளியில்தான் இருக்க வேண்டும். புதிய மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதிலும் பழைய பாடங்களை அவர்கள் அன்றாடம் படிக்கிறார்களா என்று கவனிப்பதிலும் பெரிய மாணவர்கள் உதவினர். ஒரே ஆசிரியர் பணியாற்றினாலும் வேலை நன்றாக நடைபெற்று வந்தது. கதாதரன் பள்ளியில் சேரும்போது பள்ளி பொறுப்பில் யதுநாத் சர்க்கார் என்பவர் இருந்தார். விரைவில் அவர் ஓய்வு பெற்றார். புதிதாக ராஜேந்திரநாத் சர்க்கார் என்பவர் நியமனம் பெற்றார். கதாதரன் பிறப்பதற்கு முன்னர் தோன்றியிருந்த அதிசய கனவுகளும் தெய்வீக காட்சிகளும் சத்திராமின் மனதில் சில எண்ணங்களை நிரந்தரமாக நிலைபெறச் செய்திருந்தன. ஒன்பது. கதாதரனின் அணுகுமுறையை சத்திராம் புரிந்து கொள்ளல். எனவே எல்லா குழந்தைகளையும் போல கதாதரன் குறும்பு செய்யும்போது சில வேளைகளில் அவரால் அவனிடம் கடுமையாக நடந்து கொள்ள இயலாமல் போய்விடும். மீண்டும் அவ்வாறு செய்யாதிருக்குமாறு மென்மையாக கூற மட்டும் செய்வார். அவன் அவ்வப்போது காட்டும் பிடிவாதம் அவரை சிந்தனையில் ஆழ்த்தும். எல்லோரும் காட்டும் அளவு கடந்த அன்பினால் அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறானா அல்லது அவனது இயல்பே அதுதானா என்பதை அவரால் உறுதி செய்ய முடியவில்லை. கதாதரன் வளர வளர அவனது குறும்புகளும் கூடவே வளர்ந்தன. பள்ளி செல்வதற்கு பதிலாக அவன் கிராமத்திற்கு வெளியே சென்று விருப்பம் போல விளையாடுவான். அருகில் எங்காவது நடைபெறும் யாத்ரா எனப்படும் திறந்த வெளி நாடகத்திற்கு யாருக்கும் தெரியாமல் சென்று விடுவான். பொதுவாக பெற்றோர் செய்வதைப் போல சத்திராம் இதற்கெல்லாம் அவனை கடிந்து கொள்ளவில்லை. தன்னிச்சையாக செயல்படுவது அவனை உயர்ந்தவனாக்க உதவும் என்று உறுதியாக நம்பினார் அவர். அவ்வாறு அவர் நம்பியதற்கு கதாதரனின் ஓரிரு அடிப்படை குணங்கள்தான் காரணமாக இருந்தன. செய்ய தொடங்கிய எதையும் செய்து முடிக்கும் வரை அவனால் ஓய்ந்திருக்க முடியாது. தவறு செய்தாலும் அவற்றை அவன் பொய் சொல்லி மறைப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக பிறருக்கு தீங்கு செய்யும் எண்ணம் அவனிடம் சிறிதும் இல்லை. இத்தகைய நற்பண்புகளுடன் சத்திராமை கவலையில் ஆழ்த்திய ஒன்றும் அவனிடம் இருந்தது. அது சில விஷயங்களில் அவனது அணுகுமுறை. வற்புறுத்தி அவனை எதற்கும் பணிய வைக்க முடியாது. அவன் எதையாவது செய்ய வேண்டுமானாலும் சரி, அவன் செய்கின்ற எதையாவது தடுக்க வேண்டுமானாலும் சரி, அவனது அறிவிற்கும் மனதிற்கும் புரியும் வகையில் அதனை விளக்க வேண்டும். விளங்கும் வரையில் அதற்கு நேர்மாறாகவே அவன் செய்வான். இதற்கு காரணம் அவனது ஆராய்ச்சி அணுகுமுறை என்பதை சத்திராம் புரிந்து கொண்டார். எந்த பெற்றோரும் பிள்ளையின் இத்தகைய நடத்தையை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எல்லாவற்றையும் காரண காரியங்களோடு விளக்கி பிள்ளைகளின் ஆவலை நிறைவு செய்யவும் மாட்டார்கள். மரபு வழி வந்த நல்லொழுக்க வழிகளை விட்டு பிள்ளைகள் விலகிச் செல்வதற்கு பொதுவாக இதுவே காரணமாகிறது என்பதை சத்திராம் உணர்ந்திருந்தார். கதாதரனின் வாழ்வில் இத்தகைய ஒன்று நேர்வதற்கு அனுமதிக்க கூடாது என்பதற்காக அவன் கேட்டவற்றை எல்லாம் முடிந்த வரையில் விளக்கினார். இந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி அவனது மனநிலையை சத்திராமுக்கு நன்றாக புரிய வைத்தது. அதற்கேற்ப அவரும் கதாதரனுக்கு பல விஷயங்களை கற்பிக்கலானார். நிகழ்ச்சி வருமாறு: சத்திராமின் வீட்டிற்கு அருகில் ஹல்தார்புகூர் என்ற பெரிய குளம் ஒன்று இருந்தது. கிராம மக்கள் அதிலுள்ள தெளிந்த நீரை குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் பயன்படுத்தினர். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குளிப்பதற்கு தனித்தனியாக படித்துறைகள் அதில் இருந்தன. கதாதரனை போன்ற சிறுவர்கள் பொதுவாக பெண்களுக்கான படித்துறையையே பயன்படுத்தினர். ஒரு நாள் குளிப்பதற்காக நண்பர்களுடன் அங்கு சென்றான் கதாதரன்.
பத்து. ஓர் எடுத்துக்காட்டு நிகழ்ச்சி. தண்ணீரில் குதித்தும் நீந்தியும் குளிக்க வந்த பெண்களுக்கு பெரிய தொல்லையை உண்டாக்கினான். கரையில் பிரார்த்தனையிலும் சமய சடங்குகளிலும் ஈடுபட்டிருந்த வயதான பெண்கள் மீது தண்ணீர் தெறித்து அவர்களை நனைத்தது. எவ்வளவு தடுத்தும் சிறுவர்களின் ஆர்ப்பாட்டம் ஓயவில்லை. அதனால் கோபம் கொண்ட ஒருத்தி, நீங்கள் ஏன் இங்கு வருகிறீர்கள்? ஆண்கள் படித்துறைக்கு போகக்கூடாதா? துணியின்றி பெண்கள் இருப்பதை பார்க்கக்கூடாது என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கூறி அவர்களை திட்டினாள். உடனே கதாதரன், அது ஏன், பார்த்தால் என்ன என்று அவளிடமே கேட்டான். கதாதரனின் துடுக்கான கேள்வி அவளது கோபத்தை கிளறிவிட்டது. பதில் எதுவும் கூறாமல் அதிகமாக திட்டத் தொடங்கினாள் அவள். மற்ற சிறுவர்கள் எல்லோரும் எங்கே இந்த பெண்கள் தங்கள் பெற்றோரிடம் புகார் செய்து விடுவார்களோ என்று பயந்து அமைதியாக கரையேறி சென்று விட்டனர். ஆனால் கதாதரனோ அவளது பேச்சில் ஏதாவது உண்மை இருக்குமானால் அதை கண்டறிய விழைந்தான். அதற்காக திட்டம் ஒன்று தீட்டினான். அதன்படி தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் அந்த குளத்தின் அருகிலிருந்த மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டு பெண்கள் குளிக்கும்போது பார்த்தான். ஆனால் அந்த பெண் அன்று கூறியதன் பொருள் அவனுக்கு விளங்கவில்லை. அடுத்த நாள் அந்த வயதான பெண்மணியை சந்தித்த கதாதரன், நீ ஏதேதோ சொன்னாயே, அன்று நான்கு பெண்கள், நேற்று ஆறு பெண்கள், இன்று எட்டு பெண்கள் குளிக்கும்போது நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் நேரவில்லையே என்று கூறி களங்கமின்றி சிரித்தான். அந்த பெண்ணும் கதாதரனின் வெகுளித்தனத்தை ரசித்தவாறே சந்திராவிடம் வந்து நடந்ததை கூறி வேண்டிய மட்டும் சிரித்தாள். எதையும் அறிவுபூர்வமாக விளக்கி சொன்னாலன்றி கதாதரனை வழிக்கு கொண்டு வர முடியாது என்பதை அறிந்திருந்த சந்திரா தக்க தருணம் வந்தபோது அவனிடம், குழந்தாய், பெண்கள் குளிக்கும்போது பார்த்தால் உனக்கு ஒன்றும் நேராது என்பது உண்மைதான். ஆனால் அவமானம் அந்த பெண்களுக்கு அல்லவா? அவர்களோ எனக்கு சமமானவர்கள். நீ அவர்களை அவமானப்படுத்துவது என்னை அவமதிப்பதற்கு சமம். என்னை அவமதிப்பது உனக்கு சம்மதமா? எனவே இனி ஒருபோதும் அவர்கள் மனம் புண்படும் வகையில் நடந்து கொண்டு அவர்களையும் என்னையும் அவமதிக்காதே என்று அவனது பிஞ்சு மனதில் பதியும்படி கூறினாள். அதன் பின்னர் கதாதரன் ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. படிப்பில் படுசுட்டியாக இருந்த கதாதரன் மிக குறுகிய காலத்தில் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டான். பதினொன்று. கதாதரனின் கல்வியும் அதன் பரிமாணங்களும்.
கணிதத்தின் மீது மட்டும் ஏனோ அவனது வெறுப்பு தொடர்ந்தது. மற்றவர்களின் செய்கைகளை நடித்து காண்பிப்பது அவனுக்கு கைவந்த கலையாக இருந்தது. புதியனவற்றை கற்றுக்கொள்வதிலும் தீவிர ஆர்வம் காட்டினான். குயவர்கள் தேவ தேவியர்களின் பொம்மைகளை செய்வது கண்டு அவன் அதை கற்றுக்கொள்ள விழைந்தான். அவர்களிடம் அடிக்கடி சென்று அதை கற்றுக்கொண்டு வீட்டில் பயிற்சி செய்தான். அவனது பொழுதுபோக்குகளில் பொம்மை செய்வதும் ஒன்று. ஓவியர்களிடம் பழகி ஓவியம் தீட்ட ஆரம்பித்தான். புராண சொற்பொழிவு, நாடகம் என்று எதையும் விட்டு வைக்கவில்லை. எங்காயினும் சரி, அவை நடைபெறும் இடத்திற்கு சென்று அங்கு நடைபெறுவதை அப்படியே மனதில் பதித்து கொள்வான். பின்னர் அப்படியே நடித்து காட்டுவான். ஆண் பெண் அனைவருடைய பாவனைகளையும் அப்படியே அச்சாக தனது முகத்தில் காட்டுவான். அவனது அபாரமான நினைவாற்றலும் அறிவு கூர்மையும் நகைச்சுவை உணர்வும் இதில் அவனுக்கு மிகவும் துணை நின்றன. பெற்றோரின் அன்றாட வாழ்க்கை முறை அவனுக்கு களங்கமற்ற இயல்பையும் பக்தியையும் வளர்க்க உதவியது. இந்த விஷயத்தில் பெற்றோருக்கு தாம் மிகவும் கடமைப்பட்டிருப்பதாக குருதேவர் பின்னாளில் நினைவு கூர்வதுண்டு. தட்சிணேசுவரத்தில் அவருடன் நாங்கள் வாழ்ந்த நாட்களில் அவர் எங்களிடம் கூறியது வாசகர்களுக்கு இதனை தெளிவாக விளக்கும். அவர் தமது பெற்றோரை பற்றி கூறினார். எளிமையின் உறைவிடமாக இருந்தாள் என் அன்னை. உலகியல் விவகாரங்கள் எதுவும் அவளுக்கு தெரியாது. பணத்தை எப்படி எண்ணுவது என்பதை கூட அவள் அறிந்திருக்கவில்லை. மனதில் தோன்றியதை அப்படியே எல்லோரிடமும் வெளிப்படையாக கூறிவிடுவாள். அவளது வெகுளித்தனத்தை அனைவரும் அறிந்திருந்தனர். எல்லோருக்கும் உணவளிப்பதில் அவளுக்கு அலாதி இன்பம். என் தந்தை நாளின் பெரும்பகுதியை பூஜை, ஜபம், தியானம் இவற்றிலேயே செலவிடுவார். தாழ்ந்த குலத்தினரிடமிருந்து அவர் எந்த அன்பளிப்பையும் ஏற்றுக்கொண்டதில்லை. தினமும் சந்தியாவந்தன வேளையில் ஆயா ஹி வரதே தேவி என்ற மந்திரத்தை ஆழ்ந்த அன்புடன் கூறி காயத்ரி தேவியை தியானிக்கும் போது உணர்ச்சி பெருக்கால் அவரது மார்பு சிவந்து காட்சியளிக்கும். கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகும். ஆன்மீக சாதனைகளில் ஈடுபடாத வேளைகளில் ஸ்ரீ ரகுவீரரை அலங்கரிப்பதற்காக நூலில் பூமாலை புனைவார். பொய்சாட்சி சொல்ல மறுத்ததால் பூர்வீக சொத்தையே இழந்தவர் என் தந்தை. முனிவர் ஒருவருக்கு அளிக்கத்தக்க நன்மதிப்பையும் பக்தியையும் கிராம மக்கள் அவருக்கு அளித்தனர்.
அச்சம் என்பது சிறுவயதில் இருந்தே கதாதரனிடம் இல்லை. பேய் பிசாசு என்ற அச்சத்தால் பெரியவர்களும் போக தயங்குகின்ற இடங்களுக்கு அவன் சிறிதும் பயமின்றி செல்வான். பதினெட்டு. கதாதரனின் தைரியம். அவனது அத்தையான ராம்சீலாவின் மீது சீதலாதேவியின் ஆவேசம் வருவதுண்டு. அப்போது அவள் இன்னொருத்தியாகவே மாறிவிடுவது போலிருக்கும். அந்த வேளையில் அவளது அருகில் செல்லவே பயப்படுவர். ஒரு சமயம் காமார்புகூரில் இருந்தபோது அவளுக்கு ஆவேசம் வந்தது. வீட்டார் அனைவரும் பயபக்தியுடன் சற்று விலகி நின்றனர். கதாதரனோ அவளது அருகில் சென்று சிறிதும் அச்சமின்றி அவளை உற்று நோக்கினான். அத்தையிடம் ஏற்பட்டிருக்கும் மாறுதலை ஊன்றி கவனித்தான். பின்னர் அமைதியாக, என் அத்தையை பிடித்திருக்கும் தேவதை என்னிடம் வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கூறினான். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.